வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, பொதுவாக இல்லத்தரசிகள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு சீரியல்னா அது பாண்டியன் ஸ்டோர் சீரியல் தான். இந்த சீரியல் முதல் பாகம் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பு கிடைத்தது. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரியலோட இரண்டாம் பாகம் நடந்து ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த சீரியல் மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. ஹனிமூனில் இப்படி ஒரு சோகமா, மருத்துவமனையில் பாண்டியன், வெளியான அதிர்ச்சி தகவல். வாங்க நாளைக்கு என்ன எபிசோடு நடக்க போகுதுன்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். vijay டிவியின் முன்னணி சீரியல்களில் ஒன்றான பாண்டியன் ஸ்டோர் இரண்டாவது அடுத்தடுத்து சிறப்பான எபிசோடுகள் கொடுத்து வருகிறது. இந்த சீரியல் தன்னுடைய குடும்பத்தை கட்டுக்கோப்பாக வைத்து வரும் பாண்டியன் உழைப்பின் மூலம் மிகப்பெரிய ஒரு இடத்தை அடைந்தார். தன்னுடைய 3 மகன்கள் மற்றும் மகளை தன்னுடைய கட்டுப்பாட்டில் தொடர்ந்து வைத்து வந்த நிலையில் தன் காதலின் மீனாவை வீட்டிற்கு தெரியாமல் திருமணம் செய்து வருகிறார் செந்தில். முதலில் இந்த திருமணத்தை எதிர்த்தாலும் பாண்டியன் உள்ளிட்ட வீட்டினர் அனைவரும் மீனாவை ஏற்றுக்கொள்கிறாங்க. ஆனால் பாண்டியனின் மீனாவின் குடும்பத்தினர் இந்த திருமணத்தை ஒப்புக்கொள்ளாமல் ஆத்திரத்தை தொடர்ந்து வராங்க. தொடர்ந்து மீனா மீது செந்தில் மீதும் கோவப்படுகிறாங்க. இதனால் மன உளைச்சலுக்கு உள்ளாகும் மீனா செந்திலுடன் சில தினங்களாகவே எங்கேயாவது வெளியூருக்கு செல்லலாம் தன்னுடைய விருப்பத்தை மிகுந்த தயக்கத்துடன் தன்னுடைய மாமனார் பாண்டியனிடம் சொல்கிறார். இதை கேட்கும் பாண்டியன் குடும்பத்துடன் கொடைக்கானல் செல்ல சம்மதிக்கிறார். ஹனிமூனுக்கு சம்மதம் கிடைக்காத நிலையில் குடும்பத்தினுடன் மீனாவின் விருப்பம் நிறைவேறாது என்ற செந்தில் மகிழ்ச்சி அடைகிறார். vijay டிவியின் முன்னணி தொடரில் ஒன்றான பாண்டியன் ஸ்டோர் இரண்டாம் தொடர் மாறியுள்ளது. முன்னதாகவே இந்த சீரியல் முதல் சீசன் 5 ஆண்டுகள் கடந்து சிறப்பான டிஆர்பியை நிறைவேந்து வந்த நிலையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு எண்டு கார்டு போட்டது. இந்த நிலையில ஆனால் இரண்டாவது மகன் செந்தில் தான் காதலித்த மீனாவை திருமணம் செய்கிறார். இந்த திருமணத்தை முதலில் எதிர்த்தாலும் மீனாவின் அப்பாவான நடவடிக்கையாலும் அவரை பாண்டியன் உள்ளிட்ட குடும்பத்தினர் ஏற்கிறாங்க. ஆனாலும் பாண்டியன் அடுத்தடுத்து கரரான நடவடிக்கை, 200 ரூபாய்க்கு தன்னுடைய கணவன் செந்தில் திட்டு வாங்குவது போன்ற சம்பவங்கள் மீனா மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாராங்க. மேலும் தன்னுடைய பெற்றோரும் தன்னை ஏற்காத சூழலில் தன்னை உளைச்சலுக்கு உள்ளாராங்க. இதையடுத்து செந்தில் ஹனிமூன் செல்லும் தன்னுடைய விருப்பத்தை மாமனார் பாண்டியனிடம் சொல்கிறார். இதை ஏற்கும் பாண்டியன் குடும்பத்தினரும் கொடைக்கானல் சுற்றலாம் என்று சொல்லுறாங்க. ஃபுட் பாய்சன் ஆகிற அவர் வாந்தி எடுத்து இரவெல்லாம் கஷ்டப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்படுகிறார். இதனால் குடும்பத்துடன் ஹனிமூனுக்கு சென்ற செந்தில் மீனா மேலும் பரிதவிப்பாக காட்டப்படுகிறது. இதனிடையே அவர்கள் ஹனிமூனை தங்கள் அனைவரும் சொதப்பிவிட்டதாக கூறும் கதிர் அவர்களை தனியாக வெளியில் செல்லுமாறு கூறுகிறார். அப்பாவைத்தான் பார்த்துக் கொள்வதாக அவர் கூற அவர்கள் ஒரு வழியாக தனியை சுற்றி பார்க்க செல்கிறாங்க. ஆனால் கூடவே செந்திலின் தங்கையும் இணைந்து கொள்வதாக இன்றைய எபிசோடு காணப்படுகிறது. தற்போது வெளியாகியுள்ள புரோமோவில் செந்தில் மற்றும் மீனா தனியாக கொடைக்கானல் சாலையில் நடந்து செல்வதாக காட்டப்பட்டுள்ளது. ஹனிமூன் வந்த இடத்தில் தன்னுடைய அப்பாவிற்கு இப்படி ஆனந்திற்கு செந்தில் மீனாவிடம் மன்னிப்பு கேட்கிறார். இதையடுத்து தன்னுடைய அப்பாவிற்கு இப்படி ஆனால் தான் ஏற்றுக்கொள்வேன் என்று, அதுபோலதான் தன்னுடைய மாமனார் பாண்டியன் என்று மீனா கூறுவதாக தற்போது வெளியாகியுள்ள புரோமோவில் காணப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.